தென்னிலங்கையில் இருக்கிற இனவாதிகளுக்கு பேரிடியான ஒரு செய்தி நேற்று வந்து சேர்ந்தது. அது என்ன செய்தி என்று சொன்னா, கனடாவில் தமிழின படுகொலையை குறிக்கின்ற அடுத்த நினைவு சின்னம் அமைப்பதற்கான அத்திவாரம் போடப்பட்டிருக்கிறது. அதற்கான முதல் கட்ட முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு வந்து டொரண்டோ நகர சபை முழு மனதுடன் அனுமதி வழங்கியிருக்கிறது என்றுதான் தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய இனவாதிகளுடைய தலையில விழுந்த மிகப்பெரிய பேரிடியான செய்தி. ஏற்கனவே வந்து பிரம்டன் நகரில் அமைக்கப்பட்ட அந்த நினைவு சின்னம் திறக்கப்பட்டதுக்கே தென்னிலங்கை வந்து கொதிச்சு கொண்டிருந்தது. அங்கே வந்து ஒரு உறங்கி கொண்டிருந்த இனவாதிகள் எல்லாம் துள்ளி எழும்பி அதை எப்படி அமைக்க முடியும், அதை எப்படி அமைக்க முடியும், அரசாங்கம் பார்த்து கொண்டிருக்குன்னு சொல்லி அரசாங்கத்துக்கு மேலே ஒரு பக்கம் பாஞ்சினம், புலம்பெயர் தமிழ் மக்கள் மேலே பாஞ்சினம், புலம்பெயர் அமைப்புகள் மேலே பாஞ்சினம், ஓம் தானே இப்படி வந்து பட்டாத பாடுபட்டு கொண்டு வந்தவே தென்னிலங்கை இருக்கக்கூடிய இனவாதிகள். திரும்பவும் சொல்றேன், தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய இனவாதிகள். ஏன்னு சொன்னால் அவைக்கு வந்து இதை தாங்கவும் முடியலை, பொறுக்கவும் முடியலை. எனவே அப்படியான சூழல்ல வந்து மரத்தால விழுந்தவனை மாடேறி மிதிச்ச மாதிரி அவைகளுக்கு சொல்றேன், அவைகளுக்கு வந்து இப்போ இன்னும் ஒரு அதிர்ச்சியான இடியான செய்தி வந்து இறங்கி இருக்குது. அதுதான் டொரண்டோ நகரில் இன்னும் ஒரு நினைவு சின்னம் அமைக்கப்பட போகுது. அதுக்கு வந்து நகர சபை அனுமதி வழங்கி இருக்கிறது. டொரண்டோ நகரில் பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்ப புலம்பெயர் நாடுகளில் நாங்கள் புலம்பெயர் தமிழ் மக்கள் இருக்கிறோம், எல்லா நாடுகள்லையும் சரிஞ்சு வாழ்றோம். இருந்தாலும் கனடாவில் டொரண்டோ நகரில், அதுவும் ஸ்காப்ரோ பகுதியில தான் ஏராளமான ஈழத்தமிழர்கள் வாழ்றோம். எனவே அந்த பகுதியில தமிழின படுகொலையை குறிக்கிற நினைவு சின்னம் அமைக்கப்படுறது மிக மிக முக்கியமானது. அதற்கான முதல் கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த காணொலியில நாங்கள் என்ன பார்க்க போறோம் என்று சொன்னா, அந்த நினைவு சின்னம் அமைக்கப்படுறதனுடைய முக்கியத்துவம் என்ன, இது எப்படியான விளைவுகளை உருவாக்கும், தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய இனவாதிகளுக்கு எப்படியான செய்திகளை கொண்டு போய் கடத்தும், இதுல தமிழ் மக்களாகிய நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன, எல்லாத்தையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது போன்ற செய்திகளையும் ஆய்வுகளையும் தெரிந்து கொள்ள தமிழடியான் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் உலக செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழடியான் வேர்ல்ட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழடியான் வேர்ல்ட் யூடியூப் சேனலுக்கான லிங்க் வந்து கீழே முதலாவது கமெண்ட்ல போட்டு பின் பண்ணி விட்டுருக்கிறேன். எனவே அந்த சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இலங்கையில தமிழின படுகொலை நடந்ததா என்று கேட்டா அதை தென்னிலங்கையில வந்து யாருமே ஒத்துக்கொள்ள மாட்டினோம். ஒத்துக்கொள்றதுக்கு அவைக்கு மனமும் வராது. அப்படி ஒன்றும் நடக்கவே இல்லையே, எல்லாம் சுமூகமாக தானே நடந்தது, அங்கே எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை என்று சொல்லி சொல்லுவினோம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் எங்களுக்கு தெரியும் அங்கே என்ன நடந்ததுன்னு சொல்லி. எங்களுடைய மக்கள் வந்து எவ்வளவு பேர் கொல்லப்பட்டார்கள், அநியாயமான முறையில் என்ன எல்லாம் நடந்ததுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு மட்டும் தெரியாது, சர்வதேச நாடுகள் எல்லாத்துக்கும் தெரியும். ஏனென்று சொன்னால் அங்கே நடந்த நிறைய அநியாயங்களையும் அதற்குரிய ஆதாரங்களையும் காணொளிகளாகவும் புகைப்படங்களாகவும் வெளியில கொண்டு வந்து அம்பலப்படுத்தினது சர்வதேச நாடுகள் தான். சர்வதேச நாடுகள் இருக்கிற ஊடகங்கள், அமைப்புகள், சர்வதேச நாடுகளுடைய அரசாங்கங்கள் என்று சொல்லி எல்லாரும் தான் வெளிப்படுத்தினவே, சேர்ந்து வெளிப்படுத்தினவே அங்க ஒரு இனப்படுகொலை நடந்தது என்று சொல்லி. அந்த இனப்படுகொலை தனியாக முள்ளிவாய்க்கால மட்டும் நடக்கல, அது வந்து இலங்கையிலிருந்து என்றைக்கு வெள்ளக்காரர் இலங்கையை விட்டு வெளியில போச்சினமோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டுல எப்போ வெளியில போச்சுனமோ அண்டையிலிருந்தே ஆரம்பித்தது இந்த இனப்படுகொலை. கேட்டா சொல்லினோம், தமிழ் இளைஞர்கள் வந்து ஆயுதம் தூக்கி போராடினார்கள், தமிழர்கள் வந்து ஆயுதம் தூக்கி எங்களை சுட்டார்கள், அதனால தான் இப்படியான சம்பவங்கள் நடந்தது என்று சொல்லி சொல்லுவினோம். ஆனால் அது உண்மையா? இல்லை. ஒரே ஒரு கேள்விதான் இருக்குது. அந்த ஒரு கேள்வியை வந்து தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய இனவாதிகளை பார்த்து நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் அந்த கேள்விக்கு அவைகளால் பதில் சொல்ல முடியாது, தலை தெறிக்க ஓடுவினம். அந்த கேள்வி என்னென்று சொன்னால், தமிழ் இளைஞர்கள் ஆயுதம் தூக்காக்கு முதல், தமிழ் மக்கள் ஆயுதம் தூக்காக்கு முதல், அதுக்கு முதல் நீங்கள் தமிழாக்களை கொல்ல இல்லையா, தமிழாக்களை துரத்தி துரத்தி வெட்ட இல்லையா, தமிழின அழிப்பு செய்ய இல்லையா, உங்களோட கையால், அரசாங்கத்தினுடைய கையால் தமிழ் மக்கள் கொல்லப்பட்டவையா இல்லையா? இந்த ஒரே ஒரு கேள்வியை வந்து நீங்கள் அவையில பார்த்து கேட்டீங்கன்னு சொன்னால் பதில் சொல்ல மாட்டினோம், பதில் சொல்ல மாட்டினோம். அது அவர்களால் நியாயப்படுத்தவே முடியாது. எனவே இந்த ஒற்றை கேள்விக்குள்ளதான் எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது. எனவே தமிழர்கள் வந்து ஆயுதம் தூக்கினது பிறகு, அது எப்பயோ. ஆனால் தமிழின அழிப்பு எப்போ ஆரம்பித்தது? அது எப்பயோ ஆரம்பிச்சிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வெள்ளக்காரர் போனதிலிருந்தே ஆரம்பிச்சிட்டது. இதுதான் மறக்க முடியாத உண்மை, இதுதான் வரலாறு. ஓம் தானே. இதை வந்து தென்னிலங்கையில வந்து யாருமே ஒத்துக்கொள்ள மாட்டினோம். தென்னிலங்கை இனவாதிகளுக்கு வந்து ஒத்துக்கொள்ள மனம் இல்லை. அவை நினைக்கணும் என்று சொன்னா, பூனை கண்ணை மூடினா உலகம் இருட்டுன்னு சொல்லி அதே தத்துவத்தெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் சர்வதேச நாடுகள் எல்லாத்துக்குமே தெரியும் அங்கே என்ன நடந்ததுன்னு சொல்லி. எனவே இலங்கை அரசாங்கம் என்னதான் அதை மறுத்து கொண்டு வந்தாலும் சர்வதேச நாடுகள் தமிழ் மக்களாகிய எங்களுடைய பக்கம் தான் நிற்கணும். ஓம் தானே. என்று சொன்னால் அவைக்கு தெரியுது உண்மை என்னன்னு சொல்லி. இன்னும் சொல்ல போனால் அவையெல்லாம் இது எல்லாத்தையும் வெளிப்படுத்தினவே. அதனால தான் இப்படிப்பட்ட நினைவு சின்னங்கள் அமைக்கிறதுக்கு சர்வதேச நாடுகள் இடம் கொடுக்குது. கனடா போன்ற நாடுகள் வந்து அனுமதி வழங்குது. முதலாவது நினைவு சின்னம் அமைக்கப்பட்டதுக்கு அந்த பாடுபட்டவே. இப்போ வந்து இரண்டாவது நினைவு சின்னம் வரப்போகுது. இனி மூன்றாவது நாலாவது நினைவு சின்னங்கள் சொல்லி இன்னும் நிறைய நினைவு சின்னங்கள் வரும். அது கனடாவில் மட்டுமில்லை, இன்னும் நிறைய நாடுகளில் ஈழத்தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் போராடி அந்தந்த அரசாங்கத்திட்ட கேட்டு ஏதோ ஒரு வகையில் முயற்சி செய்து அங்கெல்லாம் நினைவு சின்னங்கள் அமைக்கிறதுக்கான முயற்சிகள் எடுக்கப்படும். இது ஏன் என்று சொன்னா இதுதான் நடக்க போகுது. இப்படியெல்லாம் தமிழ் மக்கள் தாங்கள் வாழ்கிற இடங்கள்ல வந்து இந்த மாதிரி நினைவு சின்னங்களை நிறுவுறதுக்கு மிக முக்கியமான காரணம் தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய இனவாதிகள் தான். ஏன்னு சொன்னா அவியல் வந்து முள்ளிவாய்க்கால இன அழிப்பு நடக்கல நடக்கல, தமிழின படுகொலை இலங்கையில நடக்கல நடக்கல என்று சொல்லும் வரைக்கும் தமிழ் மக்களாகிய எங்களுக்கு வேற வழி இல்லை. நாங்கள் அதை நிரூபித்து காட்ட வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது. அதை வந்து உரத்து சொல்ல வேண்டிய தேவை இருக்குது, சர்வதேசத்துக்கு சொல்ல வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது. அப்படி நடந்தது என்று சொல்லி அதனால தான் இப்படியான நினைவு சின்னங்கள் எல்லா இடமும் வந்து எழுப்பப்படுகின்றன. இதுல வந்து பிழையே இல்லை. இதுக்கான அடி அத்திவாரம் மூல காரணமே வந்து தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய இனவாதிகள் தான். இப்ப இலங்கையில வந்து இனப்படுகொலை நடந்தது, தமிழின அழிப்பு நடந்தது என்றதை இலங்கை அரசாங்கம் ஒத்துக்கொள்ளுமா? ஒத்துக்கொள்ளாது. ஏன் ஒத்துக்கொள்ளாது? அவைக்கு என்ன பிரச்சனை? ஏன் ஒத்துக்கொள்ள மறுக்கினம்? ஏன் திரும்ப திரும்ப அதை இல்லை என்று சொல்லினோம்? ஏன் சொல்லினோம் என்று சொன்னா அதுக்கு காரணமும் அவையல் தான். அது அவையின் பிரச்சனை, அவையின் உள்ளக பிரச்சனை. ஏன்னு சொன்னா இலங்கையில வந்து யாராலும் கட்டுப்படுத்த முடியாத, வடிவா கவனிங்கோ, யாராலும் கட்டுப்படுத்த முடியாத ஒரு இனவாத அலையொன்று அங்கே உருவாக்கி வச்சிருக்கணும். கடந்த எழுபத்தாறு வருஷமாக அந்த இனவாதத்தை உருவாக்கி உருவாக்கி அதை நல்லா ஊட்டி வளர்த்து தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய சகல ஊடகங்களும் அதுக்கு நல்லா உரம் போட்டு அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அதை காலங்காலமாக பயன்படுத்தி, ஏன்னு சொன்னால் இலங்கையில் அரசியல்வாதிகள் நிலைச்சு நிற்கிறதுக்கு அவைக்கு தேவை ஆட்சியை பிடிக்கிறதுக்கு, இன்னும் ஒரு ஆட்சியை கவுக்கிறதுக்கு, இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது அந்த இனவாதத்தால். அதனால தான் இனவாதத்தை ஊட்டி ஊட்டி வளர்த்து இன்றைக்கு வந்து அவையிலே நினைச்சாலும் அவைகளால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலை, அவைகளால் வந்து கட்டுப்படுத்த முடியலை. ஒரு நாயை வேண்டி நல்லா குலைக்கிறதுக்கும் நல்லா கடிக்கிறதுக்கும் நாங்கள் பழக்க பழக்கம்னு பழக்கி போட்டு அதை தொடர்ந்து வந்து குலைக்கிற மாதிரியும் கடிக்கிற மாதிரியும் பார்த்து கொண்டு வந்து போட்டு திடீர்னு அந்த நாய்க்கு போயிட்டு இனிமேல நீ அமைதியாயிரு, முந்தி மாதிரி குலைக்காத, முந்தி மாதிரி கடிக்காத, யாராவது விசிட்டர்ஸ் வந்து அவையில பார்த்து வாலாட்டு என்று சொன்னால் அந்த நாய் சொல்வழி கேட்குமா? கேட்குமா? உடனே எங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறுமா? மாறாது. அதே மாதிரி தான் தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய அந்த இனவாதமும், இனவாதம் வந்து கடந்த எழுபத்தாறு வருஷமாக ஊட்டி ஊட்டி வளர்த்து சிங்கள மக்கள், சிங்கள மக்கள் அடிப்படையில் பாவம், உண்மையாக சிங்கள மக்கள் பாவம், அவைக்கு ஒன்றுமே தெரியாது. அவைக்கு வந்து இந்த ஊடகங்களும் அரசியல்வாதிகளும் எல்லாரும் சேர்ந்து ஊட்டி ஊட்டி தமிழாண்டா அப்படி தமிழர்கள் நாட்டை பிடிக்க போயினோம், எங்களோட இலங்கையை விட்டு கலைக்க போயினோம், இந்த தீவை விட்டு கலைக்க போயினோம், இலங்கையை விட்டு எங்களுக்கு வேற நாடு இல்லை அது இதுன்னு சொல்லி இல்லாத பொல்லாத கதையெல்லாம் சொல்லு சொல்லு சொல்லி சிங்கள மக்களை போட்டு குழப்பி வச்சிருக்கிறோம். இப்போ திடீரென்று வந்து அமைதியாக இருப்போம், ஒற்றுமையாக இருப்போம், தமிழ் மக்களும் இந்த நாட்டினுடைய குடிமக்கள் சொன்னா ஒத்துக்கொள்வினமா? அந்த சிங்கள பேரினவாதம் ஒத்துக்கொள்ளுமா? இல்லை. சிங்கள பேரினவாதத்தை வந்து இல்லாமல் செய்து அதை அழிச்சு அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தகமையும் தகுதியும் எந்த ஒரு தலைவருக்கும் இல்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வந்து அதுக்கு ஒரு புள்ளி ஒன்றை போட்டு பார்க்கிறார், இந்த இனவாதத்தை வந்து கட்டுப்படுத்துவோம் என்று சொல்லி. அவரால் முடியாது. ஏனென்று சொன்னால் எழுபத்தாறு வருஷமாக வளர்ந்து கொண்டு வந்த ஒரு விஷயத்தை வந்து திடீரென்று ஒரு ஏழு மாசத்துக்குள்ள வந்து மாற்ற முடியாது. அவருக்கு விருப்பமா இருக்கலாம், இலங்கையிலிருந்து இனவாதத்தை அழிக்கணும், தென்னிலங்கையிலிருந்து இனவாதத்தை அழிக்கணும்ன்றது அவருக்கு விருப்பமா இருக்கலாம். ஆனால் அவரால் அது முடியவே முடியாது. இனவாதம் வந்து திரும்ப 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 அங்கே கிளறப்பட்டு கொண்டே இருக்குது. இந்த வரைக்கும் இனவாதம் உயிர்ப்போடு தான் இருக்குது. அதனால தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவால் அதை கட்டுப்படுத்த முடியல. அதனால தான் அவரும் விரும்பியோ விரும்பாமலோ அந்த இனவாதத்தின் பாதைக்கு வந்து அவரும் செயல்பட வேண்டி இருக்குது. சில சில விஷயங்கள்ல வந்து அந்த இனவாதிகளுக்கு ஏற்றபடி செயல்பட வேண்டி இருக்குது. ஏனென்று சொன்னா அப்படி செயல்படாட்டி ஆட்சியில் இருக்க முடியாது, இருக்கவே முடியாது. அவங்க வந்து ஏதோ பாடுபட்டு கலைச்சி விட்டுருவாங்க பிடிச்சி. நான் ஏற்கனவே ஒரு காணொலியில சொல்லியிருக்கிறேன், இன்றைய சூழ்நிலையில வந்து இலங்கையில அனுரகுமார திசாநாயக்காவை விடுங்கோ, அவரை விடுங்கோ, புத்த பெருமானே வந்து ஜனாதிபதியாக இருந்தாலும் அவரும் தமிழ் மக்களுக்கு எதிராகத்தான் கதைப்பார். அவரும் முள்ளிவாய்க்கால ஒன்றுமே நடக்கலைன்னு தான் சொல்லுவார், தமிழ் மக்கள் கொல்லப்படலைன்னு தான் சொல்லுவார். ஏன்னு சொன்னா அப்படியான ஒரு கதிரை, அந்த கதிரை, அந்த ஜனாதிபதி கதிரை என்றது அப்படியான கதிரை. அதுக்கு கீழே இருக்கிறது நாலு கால், சாதாரண கால் இல்லை. அந்த நாலு காலுமே இனவாதத்தால் கட்டி எழுப்பப்பட்ட கால்கள். எனவே அந்த கதிரைக்கு மேலே போய் ஒரு ஆள் இருந்தால் உலகத்தில் இருக்கக்கூடிய எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் எவ்வராக இருந்தாலும் அதில் போயிருந்தால் அவருடைய குணம் மாறத்தான் செய்யும். இதுதான் இப்போ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு நடக்குது. எனவே இலங்கையில் வந்து ஆட்சியில் இருக்கிற எவராக இருந்தாலும் முதல்ல செய்ய வேண்டிய வேலை தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய அந்த இனவாதத்தை வந்து கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்தி போட்டு அவர்களை வந்து இல்லாமல் அழிச்சு போட்டு பொறுமையாக நிதானமாக யோசிக்கணும். தமிழ் மக்களுக்கு என்ன நடந்தது, தமிழ் மக்கள் வந்து அழிக்கப்பட்டது உண்மைதானே, தமிழ் மக்கள் வந்து கொல்லப்பட்டது உண்மைதானே, தமிழின அழிப்பு நடந்தது உண்மைதானே, நாங்கள் செய்தது பிழைதானே என்று சொல்லி பொறுமையாக யோசிக்கணும். யோசிச்சு போட்டு அதை ஒத்துக்கொள்ளணும். அதுக்கு பிறகு தமிழ் மக்கள்கிட்ட வந்து ஒரு மன்னிப்பு கேட்கணும். தமிழ் மக்களை மன்னிச்சு கொள்ளுங்க, கடந்த காலங்களில் இப்படி இப்படிலாம் நடந்தது, அதுக்கு வந்து கடந்த காலங்களில் இருந்த அரசாங்கங்கள்லாம் காரணம் என்று சொல்லி கவனிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இந்த விஷயத்தை வந்து நேரடியாக சொல்லாமல் பல சந்தர்ப்பங்களை வந்து மறைமுகமாக சொல்லியிருக்கார். அதாவது வந்து கடந்த காலங்களில் எங்களோட பரம்பரை வந்து யுத்தம் செய்ததுக்கும் நிறைய அழிவுகள் வந்ததுக்கும் கடந்த காலங்களில் இந்த அரசாங்கங்கள்லாம் காரணம், அரசாங்கங்கள்லாம் காரணம், அவர்களுடைய பிழையான கொள்கைகள்லாம் காரணம் என்று சொல்லி இந்த அளவோட நிப்பாட்டிப்பட்டார். இதுக்கு மேல டீட்டெயிலாக சொன்னாங்க இருக்க இயலாது, ஜனாதிபதியாக இருக்க முடியாது, தென்னிலங்கையில் இருக்கவே முடியாது. அதனால மறைமுகமாக பட்டும் படாமலும் பல சந்தர்ப்பங்களை சொல்லியிருக்கார். அவருக்கு ஒருவேளை விருப்பமா இருக்கலாம், ஆனால் தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய இனவாதிகளை வச்சுக்கொண்டு அவரால் ஒன்றுமே செய்ய முடியாது. அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய இனவாதிகளுக்கு ஒரு விஷயம் விளங்கையில அவ என்ன நினைச்சு கொண்டிருக்கிறோம்னு சொன்னா, தாங்கள் வந்து தமிழ் மக்களோட மோதி கொண்டிருக்கணும், தமிழ் மக்களை வந்து அடக்கிறதுக்கு நிற்கணும், எனவே தாங்கள் வெற்றி பெறோம் இந்த மாதிரி நினைச்சு கொண்டிருக்கணும். ஆனால் அவையல் வந்து மோதுறது வந்து தமிழ் மக்களோட இல்லை, அங்க இனப்படுகொலை நடக்கல என்று சொல்றதன் மூலம் அவையல் மோதுறது அவையல் முரண்படுறது எங்களோட இல்லை, சர்வதேசத்தோட, நேரடியாக சர்வதேசத்தோட முரண்படினம். ஏன்னு சொன்னா சர்வதேச நாடுகள்லாம் சொல்லுது இலங்கையில வந்து படுகொலை நடந்ததுன்னு சொல்லி, இன அழிப்பு நடந்ததுன்னு சொல்லி. எனவே நீங்கள் அதை இல்லை என்று மறக்கும் போது நேரடியாக சர்வதேச நாடுகளோட மோதுறீங்கள். சர்வதேச நாடுகள் என்ன செய்யும் என்று சொன்னா ஒரு நாளும் இதை விட்டு கொடுக்காது, ஒரு போதுமே விட்டு கொடுக்காது. ஏன்னு சொன்னா அவங்கள ஒரு ஸ்டேட்மெண்ட் விடாக்கு முதல் நல்லா ஆய்வு செய்து எல்லாத்தையும் வந்து அனலைஸ் பண்ணி போட்டு தான் ஒரு ஸ்டேட்மெண்டாக வந்து சர்வதேச நாடுகள் சொல்லி இருக்குது. அதனால தான் அது சார்பாக எழுப்பப்படுற நினைவு சின்னங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்குது. எனவே சர்வதேசம் வந்து ஒரு தடவை முடிவெடுத்துட்டா அவையில் வந்து அதை மாற்ற போறது இல்லை. ஏன்னு சொன்னா நன்கு ஆய்வு செய்து எடுக்கப்பட்ட முடிவு அது, அதை மாற்ற முடியாது. எனவே இலங்கை அரசாங்கம் வந்து அதை ஒத்துக்கொள்றதை தவிர வேற வழி இல்லை. தாங்கள் செய்த பிழைகளை வந்து ஒத்துக்கொள்றதை தவிர வேற வழியே இல்லை. சர்வதேசம் வந்து இன்றைக்கில்லாட்டியும் என்றைக்காவது ஒரு நாளைக்கு அதை இறுக்கி பிடிச்சு ஒரு வழிக்கு கொண்டு வந்து விடும், அவர்களை வந்து ஒத்துக்கொள்ள வைக்கும். இலங்கை அரசாங்கம் இனப்படுகொலை நடந்ததை ஒத்துக்கொள்ளாமல் அங்க தமிழ் மக்களுக்கு ஒரு நீதி நியாயம் கொடுக்காமல் ஒரு நாளுமே இலங்கையை வந்து பெரிய அளவில் முன்னேற்ற முடியாது. சிங்கப்பூர் மாதிரியோ அல்லது வளர்ச்சியடைந்த இன்னும் ஒரு நாடு மாதிரியோ இலங்கையை கொண்டு வர முடியாது. கொண்டு வரத்துக்கு சர்வதேசம் விடாது. ஏன்னு சொன்னா இந்த ஒரு விஷயத்தை, இந்த ஒரு கேஸை வந்து கிளியர் பண்ணுங்கன்னு சொல்லி சர்வதேசம் அழுத்தம் கொடுத்து கொண்டே இருக்கும். இது வந்து அவர்களுடைய வரலாற்றில் விழுந்த ஒரு கரும் புள்ளி உண்டு, ஒரு பிளாக் டொட் உண்டு. அதை வந்து கிளியர் பண்ணணும். அதுக்கு வந்து தமிழ் மக்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும். அதை வந்து உள்ளதை உள்ளபடி ஒத்துக்கொள்ளணும். அதை ஒத்துக்கொண்டு அதை கடந்து போனால் மட்டும்தான் இலங்கை அரசாங்கம் வந்து மேலே போக முடியும், சர்வதேச நாடுகளோட ஒரு சுதந்திரமான நாடாக போக முடியும். அது வரைக்கும் சர்வதேச நாடுகள் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கும், உங்களோட நாடு நல்ல நாடு தான், அழகான நாடு தான், டூரிஸ்ட் வந்து போகிற இடம் தான், ஒரு பிரச்சனையுமே இல்லை.
ஆனால் அங்கே இனப்படுகொலை நடந்தது, அங்கே வந்து தமிழ் மக்களுக்கு அநியாயம் நடந்ததுன்றதை சர்வதேசம் சேர்த்தே சொல்லிக்கொண்டே இருக்கும். எனவே தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய இனவாதிகள் வந்து இப்போ மோதிக்கொண்டிருக்கிறது வந்து சர்வதேச நாடுகளோட, எங்களோட இல்லை. எனவே வந்து இந்த மாதிரியான நினைவு சின்னங்கள் வந்து தொடர்ந்து நிறைய நாடுகளில் அமைக்கப்படும், அது எல்லாருக்கும் சொல்லப்படும், எல்லா மக்களுக்கும் அது காட்சிப்படுத்தப்படும், உலகத்தில் இருக்கக்கூடிய சகல மக்களுக்கும் இந்த விஷயம் வந்து திரும்ப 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 எடுத்து சொல்லப்படும். ஏன்னு சொன்னால் சர்வதேசம் ஒரு தடவை ஒரு முடிவெடுத்தா அதை அவர்கள் மாற்ற மாட்டார்கள். எனவே அது வரைக்கும் தமிழ் மக்களாகிய நாங்கள் உலகத்தின் எந்த மூலையில வாழ்ந்தாலும் எங்களுடைய கடமைகளை வந்து சரியாக செய்து கொண்டே இருக்கணும். எங்களுக்கான தீர்வு என்றைக்காவது ஒரு நாளைக்கு கிடைச்சே தீரும்.